இப்போ மதுரை மாமியார் மருமக சமையலில் வந்து இந்த இட்லிக்கு போடுவோம் பற்றியில அரிசி, அந்த அரிசியில் 3 அளவுக்கு ஊற வச்சேன். இப்போ 2 மணி நேரம் ஆச்சு ஊற வச்சு. இப்போ இந்த அரிசியை வந்து மிக்சியில் போட்டு அடிச்சுக்கலாம், இல்லைன்னா கிரைண்டரில் போட்டு கொஞ்சம் ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் நொர நொறப்பு இல்லாமல் இதை ஆட்டிக்கிட்டு கெட்டியாக அதை வந்து வதக்கணும். அதை வீடியோவில் பாருங்கள். மடக்கு கொழுக்கட்டை பண்ண போகிறோம் இன்றைக்கி. வந்து இந்த மாவு வந்து பாருங்கள் நல்லா நைஸாக ஆட்டி அள்ளி வச்சு இப்போ அதை வந்து இப்போ இந்த சட்டியில் வந்து இப்போ வெறும் சட்டியில் பாருங்க வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து எண்ணெய் ஊற்றி வதக்கணும். அந்த மாவை நல்லா இப்படி எண்ணெயை ஊற்றி வதக்கணும்னாக்கா நம்ம இட்லி அரிசி தான் அது, பச்சை அரிசியெல்லாம் நாங்கள் போட மாட்டோம். பிசு பிசுன்னு இருக்கும்னு பச்சை அரிசி போட மாட்டோம். அதனால் இப்போ அந்த மாவை தூக்கி இப்போ இதில் ஊற்ற போகிறோம். ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் உப்பு போட்டு இது கேஸில் அதை தூக்கி வச்சு அடுப்பில் வச்சு வதக்கணும் அந்த மாவை. அதை ஊற்றியாச்சு. இந்த பாருங்கள், இந்த உப்பை போடுறோம். போட்டு இப்போ அரியரண்டியை வச்சு நம்ம அடுப்பை சிம்மில் வச்சு குறைச்சே வச்சு நம்ம வந்து கிண்டுனோம்னா கட்டிப்படாது. இந்த மாவு கட்டிப்படாமல் நம்ம கெட்டி ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம கொழுக்கட்டையை மடகு கொழுக்கட்டையை செய்ய வேண்டியதுதான். அந்த செய்முறையை உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு. இப்போ வச்சு நம்ம கிண்டுவோம்.
இப்போ இந்த பதத்துக்கு மட்டும் நீங்கள் வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க வதக்கியாச்சு நல்லா. இதை இப்போ இறக்கி வச்சுட்டு மாவை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு சூடு, அப்புறம் நம்ம வந்து மடகு கொழுக்கட்டை உருட்டி செய்யணும். வேறு கொஞ்சம் நல்லா நைஸாக வரணும்னா எண்ணெயை தொட்டு தொட்டு கூட உருட்டுங்க, நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
வந்து பொட்டுக்கடலை வந்து முழுசாக இருக்குது. அதை நம்ம வந்து மிக்சியில் வந்து நைஸாக்கி ஒரு 2 சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம அடித்து எடுத்துக்கலாம்.
இந்த பாருங்கள், இப்போ இந்த வதக்கி எடுத்தது இந்த பதத்துக்கு இருக்கணும். இந்த கொழுக்கட்டையை உருட்டுறதுக்கு மடகு கொழுக்கட்டை புழுங்கரிசி நம்ம இட்லி அரிசியில் தான் இது இப்போ வந்து அடித்து ஆட்டியிருக்கு. நான் ஏற்கனவே போட்டிருப்பேன். இப்போ இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து இந்த மாவை அப்படியே வதக்கி வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி நம்ம அதை சொன்னது மாதிரில இது போதும். இதை உருட்டிட்டு நம்ம அச்சில் செஞ்சாலும் செஞ்சுக்கலாம், கையில் நம்ம வச்சு மடக்கி வச்சாலும் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே என்னென்ன வைக்க போகிறோம்ன்றதை பாருங்கள், என்னென்ன பொருள்னு. இது வந்து தேங்காயை வந்து திருகிட்டு இதை வதக்கிருக்கு, வெறும் சட்டியில் வதக்கி அள்ளி வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டால் மீதி கொழுக்கட்டை மிஞ்சினா நம்ம அடுத்த நாள் சாப்பிட்டுக்கலாம். இது நம்ம வதக்காமல் வச்சா உடனே காலி பண்ணணும், அதுக்காக இது பொட்டுக்கடலை வந்து முழு பொட்டுக்கடலையை முணுக்கி வச்சுருக்கோம், மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம். இந்த சர்க்கரை வந்து அதில் எல்லாம் அதில் வைக்கிறதுக்காக சர்க்கரையை முணுக்கி வச்சுருக்கோம். இது வந்து எண்ணெய், நல்லெண்ணெய். இது வந்து நம்ம அந்த மாவில் லேசாக தொட்டுக்கிட்டு போட்டோம்னா நல்லாயிருக்கும், வலு வலுன்னு உடையாமல் வைக்காமல் இருக்கும். அதனால அது நல்லெண்ணெய். இப்போ பாருங்கள் இந்த உருட்டுறதை.
உடையுது.
இதெல்லாம் சரி.
ம்.
கதவு ஏன் திறந்து கிடக்கு?
இப்போ இட்லி சட்டியில் வச்சாச்சு.
மதுரை மாமியார் மருமக சமையலில் இன்றைக்கி இந்த பூரண கொழுக்கட்டையை, மடக்கு கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், பூரண கொழுக்கட்டைன்னு சொல்லலாம். நம்ம அவிக்கிற இட்லி அரிசியில் தான் இதை போட்டு இப்போ ஆட்டி நாங்கள் செஞ்சுருக்கோம். அந்த மாதிரி செய்யுங்க. அதோடு நாங்கள் கடலையும் சேர்த்து அவிச்சு தாளித்து வச்சுருக்கோம். பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறோம்.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.